அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனீஸ்வர பகவான் லக்னம் முதல் பன்னிரெண்டு பாவங்கள் வரை அமர்ந்த பலன்கள் காண்போம். லக்னங்கள் பன்னிரெண்டு உள்ளது, கிரகங்கள் ஒம்பது. பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த ஒம்பது நவகிரகங்கள் சாதகமான இடங்களில் அமரும்போது சாதகமான பலன்களை வாரி வழங்கும். சாதகமில்லாத அமைப்பில் வக்கரம், நீசம், அஸ்தங்கம், பாவிகளுடன் சேரும்போது, பகையாளிகள் தொந்தரவில் இருக்கும்போது நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் கூட நன்மை செய்யாமல் போயிடும். சனி பகவான் தொழில்காரகன், கர்மக்காரகன், ஜீவனக்காரகன். எல்லோருக்கும் கடன், நோய், வழக்கு இப்படி வந்து கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய இயற்கை பாவக்கிரகம் தான் சனி பகவான். இந்த சனி பகவான் லக்கணம் முதல் பன்னிரெண்டு பாவங்கள் வரை சுய ஜாதகத்தில் எந்தெந்த கட்டங்களில் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறதோ நாம் இந்த பதிவில் சொல்லுவது போல் உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சனீஸ்வர பகவான் ஜென்ம லக்கணத்தில் அமர்ந்திருந்தார் என்றால், ஜென்ம லக்கணம் என்பது ஒரு மனிதனுடைய தலை மூளை. ஜென்ம லக்கணத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்தார் என்றால் அது வந்து அவருக்கு சொந்த வீடு, நட்பு வீடாக இல்லை என்றால், லக்கணத்தில் அமர்ந்த சனி அவர்கள் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை, தடை தாமதங்களை, நினைத்த நேரத்தில் எடுத்த காரியங்களை செய்ய முடியாது. அதே மாதிரி திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடை தாமதப்படும். ஜாதகரை வந்து இளம் வயதில் அதிக கஷ்டப்படுவார், மந்தமாக பேசுவார், மற்றவர்களை விட்டு தள்ளி ஒதுங்கி இருக்கவே நினைப்பார். லக்கணத்தில் சனி இருந்து சனிக்கு அது வந்து பகை வீடாக இருந்தால் நண்பருடன் சண்டை போடுகின்ற குணம், குடும்பத்தில் வந்து குடும்ப நபர்களிடம் கோச்சிக்கிற குணம் லக்கணத்தில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். மகரம் அல்லது கும்பமாக ஜென்ம லக்கணமாக இருந்தால் சனீஸ்வர பகவான் மகரம் கும்ப லக்கணமாக இருந்து அதில் அமர்ந்திருந்தார் என்றால் விசேஷமான நல்ல பலன்களையும் நன்மைகளையும் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது.
லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் சனி உள்ள ஜாதகர்கள் நிறைய பணம், நல்ல வேலை, நல்ல தொழில், இப்படி வந்து தொழில் வேலை மூலம் கடுமையாக உழைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகனுக்கு உண்டு. இரண்டில் சனி இருந்தால் முகத்தில் நோய் நொடி தொந்தரவுகள், பல்வலி, பல் வந்து சீக்கிரம் விழக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். வாயில் தொண்டையில் புண் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தார் என்றால் வீட்டை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டுக்கு சென்று சுகபோகங்களையும் செல்வங்களையும் பெறக்கூடிய அமைப்பு தகுதி பெற்றவராக அந்த ஜாதகன் இருப்பார். லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தார் என்றால் பேசக்கூடிய சொல் கொஞ்சம் குறுக்கு வழியாகவும் பொய் பித்தலாட்டம் பேசக்கூடிய அமைப்பும் அந்த ஜாதகர்களுக்கு ஏற்பட்டு விடும். சனி பகவான் லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டில், அந்த இரண்டாம் இடம் சனி பகவானுக்கு ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ இருக்குமேயானால் அந்த ஜாதகனுக்கு சுப பலனை சனி பகவான் கொடுக்க கடமைப்பட்டவர். சனி பகவான் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தார் என்றால் நல்ல அறிவாற்றலை கொடுப்பார். அவ்வப்போது மனக்குழப்பங்களையும் உண்டாக்குவார். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருந்தார் என்றால் ஜாதகருக்கு தர்ம குணம் இருக்கும். ஆனாலும் செய்யும் காரியங்களில் தரை குறைவு இருந்து கொண்டே இருக்கும். மூன்றாம் வீட்டில் சனி பகவான் பலமாக இருந்தார் என்றால், அதாவது மகரம் கும்பம் உச்ச வீட்டில் இந்த மாதிரி பலமாக இருந்தார் என்றால் இன்பமும் மனைவியால் யோகமும் வாழ்க்கையில் வந்து நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற்று வாழ்வார் என்று சொல்லப்பட்டுள்ளது. மூன்றாம் வீட்டில் சனி பகவான் பலவீனமாக இருந்தார் என்றால் சகோதரர்களுக்குள் சண்டை சச்சரவுகள், ஒற்றுமை ஏற்படாது. பூர்வீகத்தை விட்டு வெளியிடம் சென்று ஜீவனம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்பட்டுவிடும். லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் சனி அமர்ந்தால் மகிழ்ச்சியை கொடுப்பார், அமைதியை குலைப்பார், கவலையை கொடுப்பார், குடும்பத்திலிருந்து அந்த ஜாதகனை பிரிக்க வைப்பார். நிலபுல சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, கடன் வாங்குவது, கடனாளியிடம் தொந்தரவு படுவது, இந்த மாதிரியான நிலையும் லக்கணத்திற்கு நான்காம் வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். நல்ல சாப்பாட்டு பிரியராக இருப்பார். லக்கணத்திற்கு நான்காம் வீட்டிலே சனி அமர்ந்து சனி திசை வரும்போது ஒரு பத்தொம்போது ஆண்டு காலம் அந்த ஜாதகன் நல்ல சாப்பாட்டு பிரியராக இருப்பார். லக்கணத்திற்கு சனி பகவான் வந்து நல்ல ஸ்தானபலம் பெற்று விட்டார் என்றால் லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் சனி பகவான் அமரும்போது சுகபோகியாக நல்லா தன்னுடைய தேவைக்கு மீறி சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையும் அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டு விடும். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வாழையடி வாழையாக வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் வீட்டில் சனி அமர்ந்தால் குலதெய்வ அருள் குறையும். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் வருடத்தில் ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அது புத்திரஸ்தானமாக இருக்கும்போது புத்திர குறைபாட்டையும் ஏற்படுத்துவார். திருமணம் போன்ற சுபகாரியங்களை தடை தாமதப்படுத்துவார். பூர்வீக சொத்துக்களை விட்டு பூர்வீகத்தை விட்டு இடம்பெயரக்கூடிய நிலையும், வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும், வருமான ஜீவனம் பெறக்கூடிய நிலையும் லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படுத்துவார். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு எண்ணம் புத்தி மந்தமாக வேலை செய்யும். பகைவரால் எதிரிகளால் தொல்லையை உண்டாக்கக்கூடிய அமைப்பு உண்டு. லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு நேரு வழியில் சிந்தனைகள் செல்லாது. மன வியாதி மனக்குழப்பம் அதிகமாகவே இருக்கும். லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு லக்கணத்திற்கு ஆறாம் இடம் சனி பகவானுக்கு பலம் வாய்ந்த ஒரு இடம். பாவக்கிரகமான சனி லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் ஆட்சியோ உச்சமோ அடைந்திருந்தார் என்றால் அந்த ஜாதகனுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து குறைவில்லாமல் கொடுப்பார். லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் சனி அமர்ந்தால் கௌரவமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, சுகபோகங்களோடு வாழக்கூடும். ஜீரண சக்தி ஜாதகருக்கு நன்கு இருக்கும். ஆறாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்த ஜாதகர்கள் ஒரு சிலருக்கு வயிற்றுப்புண் ஏற்படக்கூடும். இந்த சனி பலமுள்ளவராக இருந்தார் என்றால் ஜாதகருக்கு நோய் நொடி உண்டாகாமல் ஆரோக்கியமாக ஜாதகனை காப்பாற்றுவார். லக்கணத்திற்கு ஏழில் உள்ள சனி, லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் உள்ள சனி பெரும்பாலும் நன்மைகளை குறைக்கவே செய்வார். செல்வ சுபிட்சங்களை, லட்சுமி கடாட்சத்தை குறைக்கவே செய்வார். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், தகராறுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள் திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது பிரச்சனைகள் உண்டாகும்.
சனி பகவான் லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்த ஜாதகர்களுக்கு சனி பகவான் வந்து ஆட்சி உச்சம் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் ஒரு சுமூகமான நிலை ஏற்படும். ஏழாம் வீட்டில் உள்ள சனி ஆண் ஜாதகர்களுக்கு தகாத பெண் சேர்க்கையை உண்டாக்கும். கீழ்த்தரமான செயல்களை ஜாதகர் செய்ய வைத்து விடுவார். லக்கணத்திற்கு எட்டில் உள்ள சனி கண் பார்வை மங்கக்கூடும், வயிற்று கோளாறு உண்டாக்கும், அடிவயிறு பிரச்சனை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். லக்கணத்திற்கு எட்டில் உள்ள சனி ஜாதகருக்கு அடிமை வேலையை செய்ய வைப்பார். சுயமாக பெரிய காரியங்களை நிர்வகிக்கக்கூடிய ஆற்றலை லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு குறைவாகவே கொடுப்பார். லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் உள்ள சனி இளம் வயதில் ஜாதகருக்கு மகிழ்ச்சியை தரமாட்டார். லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் உள்ள சனி நீண்ட ஆயுளை கொடுப்பார். ஒரு எண்பது வயதிற்கு மேல் தொண்ணூறு நூறு வயது வரை நீண்ட ஆயுளை கொடுப்பார். லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு பணம் குவியும், மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும். மக்கள் தான் பெற்ற பிள்ளைகளால் அந்த ஜாதகன் மகிழ்ச்சி அடைவார்கள். லக்கணத்திற்கு ஒன்பதிலே சனி இருக்க பிறந்தவர்கள் வேதாந்த மனப்பான்மை ஏற்படும். லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஆன்மீக பற்றும் ஜோதிட பற்றும் இயற்கையாகவே ஏற்படும். லக்கணத்திற்கு ஒன்பதிலே சனி அமர்ந்த ஜாதகர்கள் அந்த சனி பகவான் வந்து பலவீனமாக இருந்தார் என்றால் அதிர்ஷ்டம் குறைவாகவே கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் குறையும், மற்றவர்களால் ஜாதகருக்கு தொல்லை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் உள்ளூரை விட்டு வெளிநாட்டில் தங்கி வெளியிடத்தில் செல்வாக்குடன் வாழக்கூடிய வாய்ப்புகளும் சனி பகவான் ஏற்படுத்துவார். லக்கணத்திற்கு பத்தாவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். விவசாயம், மண் சார்ந்த தொழில், இரும்பு சார்ந்த தொழில், தானியங்கள், எண்ணெய், உரம் ஜாதகர் வந்து பொருள் திரட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லக்கணத்திற்கு பத்தில் உள்ள சனி ஜாதகருக்கு சாஸ்திர சம்பிரதாய ஞானத்தை உண்டு பண்ணுவார். சிறந்த கல்வி ஜாதகருக்கு வந்து உண்டாகும். தைரியம் புகழும் ஜாதகரை வந்து சேரும். லக்கணத்திற்கு பத்தில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் உயர்ந்த பதவி வைக்கக்கூடியவர்கள்.
பெரிய நிர்வாகியாக விளங்கக்கூடிய அமைப்பு உண்டு. முதலாளியாகி ஒரு பத்து பேருக்கு நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வகையில் லக்னத்திற்கு பத்தாவது வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஒரு உயர்வான நிலையை சனி பகவான் கொடுப்பார். சமூகத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பெரிய குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய வாய்ப்பும் லக்னத்திற்கு பத்தாவது வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. உலக வர்த்தகம் செய்யக்கூடிய அமைப்பும் லக்னத்திற்கு பத்திலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. லக்னத்திற்கு பதினோராவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் நிறைய செல்வங்களை சம்பாதிப்பார்கள். நிலபுல சொத்துக்களை சேர்ப்பார்கள். நிறைய வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு லக்கணத்திற்கு பதினோராவது வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. பதினோராவது இடத்தில் சனி உள்ள ஜாதகர்கள் சனி பகவான் மூலம் தைரியசாலியாக வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் சுகம் உண்டு. லக்னத்திற்கு பதினோராவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு இளமையில் இளம் பருவத்தில் உடல் உபாதைகள், நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படும். அது வந்து போக போக வருடம் கூட கூட சரியாகும். லக்னத்திற்கு பதினோராவது வீட்டிலே சனி அமர்ந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் வியாபாரத்துறையில், வர்த்தகத்துறையில் விற்பனையாளராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லக்னத்திற்கு பதினோராவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் நிறைய பணம், நிறைய பொருள் சேர்ப்பதற்கான நிலபுல சொத்து சேர்க்கை இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. பதினோராவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் வெளியிட சிறப்பாய் கொண்டவர்கள். இந்த ஜாதகனால் குடும்ப நபர்களுக்கு பெரும்பாலும் ஒத்தாசை குறைவாகவே கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகளிடம் இவர் வந்து தள்ளியே இருப்பார். லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்கள் நல்லொழுக்கத்தை பெரும்பாலும் சனி பகவான் உண்டாக்க மாட்டார். அயன சயன போகஸ்தானத்தில் மந்தக்காரகன் சனி பகவான் அமரும்போது பெரும்பாலும் விரயம், தொழில் வேலையில் வீழ்ச்சியை இந்த சனி பகவான் வந்து உண்டு பண்ணி கொண்டே இருப்பார். லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகருக்கு கடுமையான செலவுகளை உண்டாக்கி கொண்டே இருப்பார். பெரும்பாலும் வந்து இவர்களுடைய அறிவாற்றலும் சிந்தனைகளும் தெளிவில்லாமல் எதிரி பகையால் தொல்லைகள் விளையக்கூடிய அமைப்பும் லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சனி அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் சுபகிரக பார்வையில் ஆட்சி உச்சமாகவோ நல்ல ஸ்தான பலம் பெற்று இருந்தார் என்றால் குறைகள் வந்து குறையும். சில நன்மைகள் எதிர்பாராத வசதி வாய்ப்புகளும் அந்த ஜாதகனுக்கு வந்து சேரும். நவ கோள்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன்.
ஒம்பது நவகிரகங்களில் சனீஸ்வரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறார். இவர் வந்து பன்னிரெண்டு ராசி கட்டங்களையும் சுற்றி வர முப்பது ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். சனீஸ்வரன் தான் ஒரு மனிதனுடைய ஆயுள் காரகனாக விளங்குகிறார். சனி பகவான் தான் தொழில்காரகன். தொழிலுக்கும் ஆயுளுக்கும் காரகத்துவம் வைக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு குடும்பம் அமைதோ இல்லையோ, வேலை அமைந்தே தீர வேண்டும். வேலை இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க, கல்யாணம் பண்ண முடியும். அந்த தொழிலை அமைத்து கொடுக்கக்கூடியவர், வேலையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஒரு மனிதன் கோடான கோடி பணம் சம்பாதித்தாலும் பல ஏக்கர் நூற்று கணக்கில் பூமி மனை நிலம் வாங்கி வைத்திருந்தாலும் ஆயுள் இல்லை என்றால் எதையும் அனுபவிக்க முடியாது. ஆயுள் காரகனாக சனி பகவான் இருக்கும்போது சனிக்கிழமை தோறும் தவறாமல் நல்லெண்ணெய் தலையில் தேய்த்து குளித்து வர சனி பகவானுடைய தொந்தரவுகள் நீங்கும். ஏழைகளுக்கு முடிந்தவரை சனிக்கிழமை எது சிறு உதவிகள் செய்தால் சனீஸ்வர பகவானுடைய கருணை அந்த ஜாதகனுக்கு எல்லோருக்குமே கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் காக்காய்க்கு சாதம் வைத்து காக்கை சாப்பிட்ட பிறகு நான் வந்து சாப்பிட்டால் சனி பகவானுடைய தோஷம் குறையும். லக்கணம் முதல் பன்னிரெண்டு பாவங்கள் வரை சனி பகவான் அமர்ந்த நிலை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல ஸ்தானபலம் பெற்றிருந்தார் என்றால் சனி பகவானால் பெரிய அளவு பாதக பலன்கள் உங்களுக்கு இருக்காது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.